கொலை செய்யப்பட்ட 2253 சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள். இயற்கை அழகும் அடர்ந்து விரிந்த நிலப்பரப்பையும் கொண்டிருக்கும் அமேசான் காடுகள் தான் உலகின் நுரையீரல் அப்படின்னு சொல்லப்படுது. தென் அமெரிக்க கண்டத்தின் வடபகுதியில அமேசான் காடுகள் பரந்து விரிந்து காணப்படுது. உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய மொத்த காடுகளை சேர்த்தாலும் அதை விட அமேசான் காடுகளின் பரப்பளவு அதிகம். இங்க இருக்கக்கூடிய மரங்கள்ல இருந்து ஆண்டுக்கு 60,000 கோடி டன் ஆக்சிஜன் வெளியேற்றப்படுது. இது உலக மக்களுக்கு இயற்கை கொடுத்த உயிர்கொடை. இந்த காட்டுல 16,000 வகையான உயிரினங்கள் வசிக்குது. பல பழங்குடி இனத்தவர்களுக்கும் புகலிடமா இருக்கு. Brazil, Peru, Bolivia, Colombia, Venezuela, Guyana, Suriname, French Guiana, Ecuador ஆகிய 9 நாடுகள்ல பரந்து விரிந்து கிடக்குது அமேசான் காடுகள். இந்த காடுகளை மல்டிநேஷனல் கம்பெனிகள் உலகமயமாக்கல் மற்றும் மனித பேராசை காரணமா அழிக்க தொடங்கியிருக்கு. இதனை எதிர்த்து உலகம் முழுவதும் உள்ள சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் போராடிட்டு வராங்க. லண்டனை தலைமையிடமாக கொண்டு GlobalWitness என்ற ஆய்வு நிறுவனம் உலக அளவுல செயல்பட்டு வருது. இவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில 2012ஆம் ஆண்டு தொடங்கி 2024 வரை 12 ஆண்டுகள்ல அமேசான் காடுகள் அழிப்புக்கு எதிராக போராடிய சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் 2253 பேர் மர்மமான முறையில கொலை செய்யப்பட்டதா தெரிவிச்சிருக்காங்க. இது உலக மக்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு.